கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மேம்பட்டதாக வெளிச்சத்தின் பாதைக்கு உங்கள் அன்பு அணைக்க நாள் கூட FRANCEல வேலைக்கு அமர்த்தும் பொழுது வேலையில் இருக்கிற முதலாளியும் சரி தொழிலாளியும் சரி ஒரு கான்ட்ராக்ட் பேப்பரில் சைன் பண்ணுவாங்க. முதலாளி ஒரு பக்கம் சைன் பண்ணுவார், தொழிலாளி ஒரு பக்கம் சைன் பண்ணுவார். அந்த கான்ட்ராக்ட் பேப்பரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பல ஆர்டிக்கிள் போட்டிருக்கோம். எல்லா ஆர்டிக்கிளையும் நான் இப்போ அதை பேசணுன்னா டைம் போதாது. அதில் முக்கியமாக சில ஆர்டிக்கிள் என்னென்னா நம்முடைய குணாதிசயங்களுக்கு ஏற்ற வண்ணமாக சில ஆர்டிக்கிள் இருக்கும். அந்த ஆர்டிக்கிள் என்னன்னு சொன்னால், நாம் திருடக்கூடாது, நிறுவனத்தில் ஏமாற்றக்கூடாது, நிறுவனத்தில் பொய் சொல்லக்கூடாது, நிறுவனத்தில் உண்மையாக இருக்கணும், நிறுவனத்துக்கு காலதாமதமாக வரக்கூடாது. இப்படி நம்மளுடைய குணாதிசயங்களுக்கு நம்மளுடைய ஆட்டிடியூட்ஸுக்கு ஏற்ற வண்ணமாக பல ஆர்டிக்கிள் இருக்கும். அந்த ஆர்டிக்கிள்லாம் படித்து பார்த்து இதுக்கெல்லாம் நான் கீழ்ப்படிவேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் சைன் பண்ணுவாங்க. அதற்கு மாறாக செயல்படும் பொழுதுதான் அந்த நிறுவனம் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கிறது. பிரியமானவர்களே, இதே போலத்தான் தேவனுடைய பணியை செய்வதற்கு, தேவனுக்கு அடிமையாக வேலை செய்வதற்கு, தேவனுடைய ஊழியனாக நீங்கள் நானும் வேலை செய்வதற்கு தேவன் நம்மிடம் எதிர்பார்க்கின்ற குணாதிசயங்கள் இதை குறித்து பைபிள் பதிவாக தெளிவாக பதிவு செய்திருக்கிறது. அப்ப சென்ற செய்திகளில் நான் வந்து தகுதி தேவன் எப்படியாக நம்மிடத்தில் உருவாக்குகிறாரு, எப்படிப்பட்ட குணங்களை தேவன் நம்மிடத்தில் உருவாக்கி அவருடைய பணிக்கு கொண்டு வந்தார் அப்படி என்பதை குறித்து பார்த்தோம். இன்றைக்கு பிரியமானவர்களே, உத்தமமாக தேவனுடைய பணியை செய்வதற்கு உத்தமமான காரியங்களை, குணாதிசயங்களை தேவ மனிதர்களிடம், தேவ பிள்ளைகளிடம் தேவன் எதிர்பார்க்கிறார் என்பதை பைபிள் தெளிவாக பதிவு செய்கிறது. ரெண்டு தீமோத்தேயு, ஒன்று தீமோத்தேயு எடுத்தாலும் சரி, ரெண்டு தீமோத்தேயு எடுத்தாலும் சரி, இந்த ரெண்டு நிருபங்களுமே பிரியமானவர்களே தேவனுடைய பணியை செய்கின்றவர்களுக்காக, ஊழியர்களுக்காக, மூப்பர்களுக்காக கொடுக்கப்பட்ட முக்கியமான ஒரு நிருபம். ரெண்டு தீமோத்தேயு ரெண்டாம் அதிகாரம் முழுதுமாக திரும்ப திரும்ப நாம் வாசிக்க வேண்டிய அவசியம். இன்றைக்கு பிரசங்க பீடத்தில் ஏறுறாங்க பார்த்தீங்களா, சபை தலைவராக, சபையினுடைய மூப்பராக, ஊழியராக பிரசங்கம் பண்ணுவதற்கு ஏறுறாங்க பாருங்களா பிரசங்க பீடத்தில், சபையில. அவர்கள் இந்த நிருபங்களை ரெண்டு தீமோத்தேயு ரெண்டாம் அதிகாரத்தை முக்கியமாக பல முறை வாசிக்க வேண்டியது அவசியம். ஏன்னா பவுலு இந்த இடத்துல தான் அந்த குணாதிசயத்தை குறித்து தெளிவாக பேசுகிறார். இன்றைக்கு எல்லா குணாதிசயத்தை குறித்து நான் பேசப்போவதில்லை. ஐந்து குணாதிசயத்தை முக்கியமாக உங்கள் மத்தியில நம்மை நாமே பரிசோதித்து பார்ப்பதற்காக இன்றைக்கு நாம் கூர்ந்து கவனிக்கப் போகின்றோம்.
தேவனுடைய ஒரு ஊழியன் உண்மை ஒரு ஊழியனாக தேவனுடைய வார்த்தையை உத்தமத்தோடு போதிக்கத்தக்க ஒரு போதகனாக இருக்க வேண்டும் என்று ரெண்டு தீமோத்தேயு ரெண்டாம் அதிகாரம் ரெண்டாவது வசனத்தை பாருங்க. வசனம் சொல்லுகிறது, நீ என்னிடத்தில் கேட்டவைகளையும் மற்றவர்களிடத்தில் போதிக்கத்தக்க உண்மையுள்ள மனுஷரிடத்திலே ஒப்புவி அப்படி என்று தீமோத்தேயுக்கு பவுல் கூறுகிற அறிவுரையை நாம் பார்க்கிறோம். உண்மையுள்ள மனுஷரிடத்துல ஒப்புவி. அப்ப பவுலே இப்படிப்பட்ட ஒரு தாட்டை வைக்கிறாருன்னு சொன்னா, இயேசு கிறிஸ்துனுடைய நற்செய்தி நூலை வாசிக்கும் போது இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்ட சிந்தனைகளை வைத்தார் என்பதை சிந்திக்க வேண்டும். அவரை பின்பற்றி வருவதற்கும் அவருக்கு ஊழியம் செய்வதற்கும் எப்படிப்பட்ட சிந்தனையை அவரை வைத்தார் என்பதை நற்செய்தி நூலை வாசித்து பார்த்தால் நமக்கு புரியும். ரெண்டாவது காரியம், தேவனுடைய ஊழியத்தை செய்வதற்கு தேவனுடைய ஊழியன் இந்த உலகத்தினுடைய பிழைப்புக்கு ஏற்ற ஒரு அலுவல்களில் சிக்கிக்கொள்ளக்கூடாது. ஒரு நல்ல போர் சேவகனாய் இருக்க வேண்டும். ஒரு போர் சேவகன் கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். ஒருவேளை இந்தியா பாகிஸ்தான் பார்டரில் இருக்கிறவங்களோ, இல்லை ரஷ்யா உக்ரைன் பார்டரில் இருக்கிறவங்களோ, இல்லை காசா இஸ்ரேல் அந்த பார்டரில் இருக்கிறவங்களோ டிவி பார்த்துக்கின்னு, அதாவது ஆபாச படங்களை பார்த்துக்கொண்டோ, இல்லை சினிமா கேலிய காரியங்களை பார்த்துக்கொண்டோ, இல்லை குடித்து சிகரெட்டு பிடித்து கொண்டோ, இல்லை தங்களுடைய வாழ்க்கைகளை தாறுமாறாக கெடுத்து கொண்டோ அவர்கள் வந்து அந்த இடத்துல வேலை செய்ய முடியுமா? முடியாது. கண்ணும் கருத்துமா அவர்கள் கொடுத்த அந்த வேலையை கண்ணும் கருத்துமா அந்த பார்டர் செக்யூரிட்டியில் நின்று எதிராளி வராத அளவுக்கு கவனிக்கணும். அப்போ ஒரு நல்ல போர் சேவகனாக பலவித காரியங்கள் சிக்கி கொள்ளக்கூடாது. ஆனால் இன்று ஊழியர்களும் சரி விசுவாசிகளும் சரி நாம் பல உலக காரியங்களை சிக்கி கொண்டோம். ஃபோனில் சிக்கிட்டோம், டிவி சீரியலில் சிக்கிட்டோம், சினிமாவில் சிக்கிட்டோம், பொருளாசையில் சிக்கிட்டோம், ஆபாச காட்சிகளில் சிக்கிட்டோம், ஆபாச படங்களில் சிக்கிட்டோம், சுற்றுவதில் நண்பர்கள் கூட கண்ட இடங்களில் சுற்றுவதில் சிக்கிட்டோம், காதலில் சிக்கிட்டோம், வரதட்சணையில் சிக்கிட்டோம், ஜாதி பார்க்கறதுல சிக்கிட்டோம், அந்தஸ்து பார்க்கறதுல சிக்கிட்டோம், ஏற்றத்தாழ்வுல சிக்கிட்டோம். இப்படி பல காரியங்களில் நாம் சிக்கிவிட்டோம். தேவனுடைய ஊழியனுக்கும் தேவனுடைய பிள்ளைகளுக்கும் இது அழகு அல்ல அப்படி என்று பவுல் சொல்லுகிறார். இப்படித்தான் நாம் இன்றைக்கு அதை பொருத்தி பார்க்கணும் பிரியமானவர்களே. மூன்றாவது காரணம், தேவனுடைய ஊழியன் எப்படிப்பட்ட ஒரு காரியனாக இருக்க வேண்டும் என்றால் தரமுடையவராக இருக்க வேண்டும். அதாவது விளையாட்டு வீரன் எப்படிப்பட்ட ஒரு அந்த விளையாட்டு காரியத்தில் சட்டப்படி அவர் யுத்தம் பண்ணுவார், சட்டப்படி ஓடுவார், சட்டப்படி அவர் விளையாடுவார். அதை ஒப்பிட்டு பவுல் பேசுகிறத நம்ம பார்க்கணும். அந்த சட்டத்தை மீறி செஞ்சா ஒலிம்பிக்கில் எத்தனை விதிகள், எத்தனை சட்டங்கள்.
அந்த சட்டப்படி அந்த விதிப்படி அந்த விளையாட்டில் ஓடி முடிச்சாதான், செஞ்சு முடிச்சாதான், விளையாடினா தான் அங்கே அவர்கள் மெடலை பெறுகிறார்கள். உலக விளையாட்டில் எத்தனை சட்ட விதிகள். அப்போ தேவனுடைய ஊழியத்தில் தேவனுடைய ஊழியங்கிட்ட தேவன் எப்படிப்பட்ட சட்ட விதிகளை எதிர்பார்ப்பார் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் பிரியமானவர்களே. நான்காவது காரியம் நான் வேகமாக முடிக்கிறேன். தேவனுடைய ஊழியன் பிரயாசப்பட்டு, அதாவது விவசாயிக்கு ஏற்ற வண்ணமாக பேசுறார். ஒரு விவசாயி தன்னுடைய நிலத்துல தண்ணீர் பாய்ச்சுவார், உரம் போடுவார், கடினமாக கொத்துவார், கடினமாக கவனிப்பார். அந்த பயிரை கவு அது முதிர்ச்சி அடைந்து அது பலனை பெறு வரைக்கும் அவ்வளோ பிரயாசப்படுவார். பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட பிரயாச ஊழியர்கிட்டையும் இருக்கணும். அந்த ஊழியரை நம்பி இருக்கிற விசுவாசிகளையும் முதிர்ச்சி அடைய செய்கிற ஒரு ஊழியனாக உருவாக்கக்கூடிய அந்த கிருபையும் பொறாமை இல்லாதபடி அந்த ஊழியர்களை, அதாவது இந்த ஊழியர்கள் தன்னுடைய விசுவாசிகளை ஊழியர்களாக எடுத்து பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு உருவாக்கக்கூடிய அளவிற்கு அந்த மகிழ்ச்சி. இப்போ யோசிச்சு பாருங்களேன், அந்த ஒரு கோதுமை மணி வருது, அந்த ஊழியர் அந்த நிலத்தை பண்படுத்தி ஒரு கோதுமையை விளைய வைக்கிறார். அந்த கோதுமை வந்து அந்த கோதுமை மணி இன்னொரு கோதுமை மணியை விளைய வைக்குது. அப்படித்தான் மரம் கனி கொடுக்குது, அதுல வர்ற விதை இன்னொரு மரத்தை உருவாக்குது. ஆனால் இன்றைக்கு ஊழியத்துல யோசித்து பார்ப்போம், குடும்ப அரசியல், குடும்ப ஆட்சி, குடும்ப ஊழியம், இந்த நிலையெல்லாம் என்றைக்கு மாறும்? ஒரு காரியத்தை சிந்தித்து கொண்டு மேடைகளில் ஒரு பத்து பதினஞ்சு பேர் உட்கார வைக்கிறாங்க இந்த பிரசங்கம் பண்ணும்போது. இவங்கெல்லாம் யார் ஸ்பெஷலாக, என்ன ஸ்பெஷலாக உங்களுக்கெல்லாம்? இந்த காரியங்கள்லாம் என்று மாற்றப்படும்? யோசிச்சு பார்க்கணும் பிரியமானவர்களே. இன்னும் நாளைக்கு கொண்டு வரேன், நான் நேரா மேட்டருக்கு வரேன். ஐந்தாவது காரியம், கர்த்தருடைய ஊழியன் தன்னை தேவனுக்கு முன்பாக உத்தமமாக நிறுத்தும்படியாக ஜாக்கிரதை கொண்டிருக்க வேண்டும். இது எல்லாமே ரெண்டு தீமோத்தேயு ரெண்டாம் அதிகாரம் முழுவதுமாக வாசித்து பாருங்கள். எனவே பிரியமானவர்களே, இந்த ஐந்து காரியம் மிக முக்கியமான ஒரு காரியம். தேவனுக்கு முன்பாக உத்தமனாக நிறுத்தும்படி எப்போதும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். நிதானமா சத்தியத்தை படிக்கணும், நிதானமா சத்தியத்தை போதிக்கணும், தேவனை மாத்திரமே சார்ந்து இருக்கணும். தேவனுடைய ஊழியத்தை செய்வதற்கு ஏற்ற தகுதியை தன்னில் தானே உருவாக்கி கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, பவுல தான் சொல்றாரு, என் சரீரத்தை நான் ஒடுக்கி அடக்கி ஆளுகிறேன்னு சொல்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? என் பங்கை நான் சரியா செய்ய வேண்டியது அவசியம் தேவனுக்கு முன்பாக. எனவே பிரியமானவர்களே, கடைசியாக ஒரு வசனத்தை வாசித்து நான் நிறைவு செய்கிறேன். நான் அவரோடு கூட மரித்தோமானால் அவரோடு கூட பிழைத்தும் இருப்போம், அவரோடு கூட பாடுகளை சகித்தோமானால் அவரோடு கூட ஆளுகையும் செய்வோம். கிறிஸ்துவின் ஜீவியம் நம்மிடத்தில் வெளிப்பட வேண்டும். அப்படி வெளிப்பட விரும்பினால் இந்த பூமியில நம்முடைய ஜீவியத்தில காணப்படுகின்ற நான் சுயம் என்ற காரியம் ஒவ்வொரு நாளும் சாக வேண்டும்.
அப்ப அவரோடு கூட ஆளுகை செய்ய எனக்கு ஆசை இருக்குது, அந்த விருப்பம் இருக்குது அப்படின்னு எந்த ஊழியர் சொன்னாலும், எந்த விசுவாசி சொன்னாலும், அவரோடு கூட நாம சிலுவையில் அறையப்பட வேண்டும். புரிகிறதா சத்தியம்? நமக்கு சிலுவையும் தெரியாது, சிலுவையின் உபதேசமும் தெரியாது, சிலுவையும் எடுக்க மாட்டோம், சிலுவையும் நோக்கி பார்க்க மாட்டோம். ஆனால் வருஷத்துக்கு ஒரு முறை மட்டும் சிலுவை தியானம், வருஷத்துக்கு ஒரு முறை மட்டும் உயிர்த்தெழுந்த பண்டிகை, வருஷத்துக்கு ஒரு முறை மட்டும் கிறிஸ்து பிறந்தார் என்ற என்ன கொடுமை இது! மாசம் மாசம் வாக்குத்தத்தம். இன்றைய கிறிஸ்தவத்தையே புரட்டி போட்டு விட்டோம், மாற்றி விட்டோம். பிரியமானவர்களே, தேவனுடைய குணாதிசயத்திற்குள்ளாக நாம் திரும்பி வர வேண்டியது அவசியம். ஊழியர்களே, தேவனுடைய குணாதிசயத்திற்கு, விசுவாசிகளே, தேவனுடைய குணாதிசயத்திற்கு நாம் திரும்பி வர வேண்டும். அப்போதுதான் அவருடைய பணி சிறக்கும். அந்த பணியை நாம் செய்யும் போதும் அதில் அறுவடையை நாம் பார்க்க முடியும். ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, ஆண்டவரே, உம்முடைய குணாதிசயத்தை பெற்றுக்கொண்டு உம்முடைய குணாதிசயத்திலே நாங்கள் வளர்ந்து உம்முடைய குணாதிசயத்தை இந்த உலக மக்களிடத்தில் நாங்கள் காண்பிக்க நீர் எங்களுக்கு கிருபை செய்வீராக. இந்த உலகத்திலே ஆண்டவரே, உம்முடைய ஊழியத்தை செய்ய வந்த ஊழியர்கள் ஆண்டவரே, உம்முடைய குணாதிசயத்தை வெளிப்படுத்துகிற ஊழியர்களாக காணப்பட அவர்கள் உருமாற கிருபை செய்வீராக. அவர்கள் மனம் திரும்ப கிருபை செய்வீர்களாக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் தாழ்மை ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.